இஷாரா செவ்வந்தியும் அவருடைய குழுவினரும் நேற்று மாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். 8 மாதங்களுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி கண்டுபிடிக்கப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். இப்ப அந்த கைது சம்பந்தமாக இன்னும் நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மிக முக்கியமாக நேபாளத்தில் தங்கியிருந்த செவ்வந்தி அடுத்ததாக எந்த நாட்டுக்கு போக இருந்தார், இது சம்பந்தமான தகவல்களும், அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்த்து கைது செய்யப்பட்ட ஏனையவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒழுங்கான பேர் விவரங்கள் சொல்லப்படையல. ஒரு ஆளுட பேர் வந்து பாபா, ஒரு ஆளுட பேர் வந்து பேபி, இந்த மாதிரி அடைமொழிகள்லாம் சொல்லப்பட்டதே தவிர முழு பேர்கள் சொல்லப்படையல. இப்ப வந்து முழுமையான பேர் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது, அவர்களுடைய வயது வெளியாகி இருக்கிறது. அதே போல அவர்கள் நேபாளத்தில் என்ன செய்தார்கள், நேபாளத்துக்கு எப்படி போனார்கள், இது மாதிரியான இன்னும் நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான தகவல், ஜே கே பாய் என்று சொல்லப்படுற தமிழ் ஆள் அவருக்கும் செவ்வந்திக்கும் இடையிலான இன்னும் ஒரு தொடர்பு சம்பந்தமாகவும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டுவில் மறைந்திருந்த செவ்வந்தி வந்து கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தவர். அவர் கைது செய்யப்படாம விட்டிருந்தா, இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்தா அவ மொரிசியஸுக்கு போயிருப்பான்னு சொல்லி இப்ப விசாரணைகள் மூலம் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏனென்று சொன்னா செவ்வந்தியை வந்து மொரிசியஸுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள், அதற்கான வேலைகள் அனைத்தையும் வந்து ஜே கே பாய் மும்முரமாக செய்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஜே கே பாய் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர். அவர்தான் வந்து இவர்களுடைய ஏஜென்சி. எனவே வந்து அடுத்ததாக மொரிசியஸுக்கு அனுப்புறதுக்கான திட்டத்தோட அதுக்கான வேலைகள் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் இப்போ வந்து கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டு நேற்று மாலை அவர்கள் எல்லோருமே ஒரு விமானத்தின் மூலம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை சொன்னா, கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து இறங்கி வெளியில வரையக்குள்ள அவர்கள் தாங்கள் ஒரு குற்றவாளிகள், கைது செய்யப்பட்டு கையில வந்து கருப்பு கலர் டேப்பால வந்து சுத்தப்பட்டிருக்குது. அதாவது அவர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து கொண்டு வரப்படுகிறார்கள் ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்த மாதிரியே தெரியல. ஏதோ ஹொலிடேக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்த மாதிரி, வெளிநாட்டில் கனகாலம் இருந்துட்டு ஹொலிடேக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோட கலகலண்டு தங்களுக்குள்ள கதைச்சு கொண்டு தான் வந்தது. அதுக்கு பிறகு ஃப்ளைட்டில் கொண்டு வந்து இறக்கி போட்டு ஒரு பஸ்ஸில் ஏற்றி தான் இந்தியாவில் கொண்டு வரது இமிக்ரேஷன் பக்கம். எனவே அவைக்கு இமிக்ரேஷன் தேவையில்லை. பட் அங்கால இந்த போலீஸுக்கு வந்து ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா பஸ்ஸுக்குள்ள ஒரே சிரிச்சு கதைச்சு கும்மாளம். இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்க, சிரிச்சு கலகலண்டு கதைச்சு கொண்டு தங்களுக்குள்ள கதைச்சு சிரிச்சு கொண்டு வரினம். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அதுக்கு முன்னால் இருக்கிற போலீஸ், சிஐடி எல்லாருமே வந்து வேணுமெண்டே விட்டுருப்போம், நல்லா சிரிச்சு கதைங்கன்னு சொல்லி. அப்படி கதைக்க விடையக்குள்ள தெரியும் தானே யார் யார் யாரோட கதைக்கினம், என்ன கதைக்கினம், என்ன மாதிரியான சொற்களை பயன்படுத்தினம், எவ்வளவு இன்டிமேட்டா கதைக்கணும்ன்றதை வச்சுக்கொண்டு அதுல இருந்து கூட 4 தகவல்களை எடுக்க முடியும். ஏன்னு சொன்னா முன்னுக்கு நின்று கொண்டு நிற்கிறது எல்லாமே வந்து போலீஸும் போலீஸினுடைய புலனாய்வு பிரிவும். எனவே சும்மா கதைக்கட்டம் என்று விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பார்கள் இருக்குது. எனவே அவர்கள் நல்ல கலகலப்பாக கதைத்துக் கொண்டு வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இனி இவர்கள் வந்து பிரிக்கப்படுவார்கள், தனித்தனியாக பிரிக்கப்படுவார்கள், வெவ்வேறு பிரிவினரிடம் வந்து ஒப்படைக்கப்படுவார்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இல்லாமல் இருக்கும். எனவே செவ்வந்திக்கு பக்கத்தில் இருந்தது வந்து ஜே கே பாய். அந்த பஸ்ஸில் வந்து செவ்வந்திக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு வந்தது ஜே கே பாய். எனவே ரெண்டு பேரும் வந்து கலகலப்பாக கதைக்க விடையக்குள்ள சிலவளை வந்து ஏதாவது முக்கியமான தகவல்களை வந்து கூட பாஸ் பண்ணலாம், சும்மா கண்ணால கூட கதைக்கலாம். இப்படி கேட்டால் சொல்லி போடாத, அப்படி கேட்டாலும் சொல்லி போடாதுன்னு கூட சொல்லலாம் தானே. ஏனெண்டா இதுக்கு பிறகு அவை ரெண்டு பேரும் சந்திக்க போறதில்லை, தனித்தனியாக பிரிக்கப்பட்டு தான் விசாரணைகள் நடக்கும். எனவே அதை ஒப்சர்வ் பண்ணி எடுக்கிறதுக்காக கூட சிலவளை போலீஸ் நல்லா கதைச்சு சிரிங்கப்பாண்டு விட்டுச்சுனமோ தெரியல. எனவே அந்த பஸ்ஸுக்குள்ள வரைக்குள்ள வந்து இவர்கள் கலகலப்பாக கதைச்சு கொண்டு வந்து எந்த விதமான பயமோ குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இல்லாமல் வந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது அவர்கள் மீதான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கிடையில வந்து அவர்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கிறது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியினுடைய பேர் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். அவரோட கூட கைது செய்யப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு தக்சி என்று சொல்லப்பட்டது, மற்றவருக்கு சுரேஷ் என்று சொல்லப்பட்டது, பாபா, பாபி, பேபி இந்த மாதிரியான பெயர்கள்லாம் சொல்லப்பட்டதே தவிர முழு பெயர்கள் சொல்லப்படலை. எனவே அவர்களுடைய பெயர் விவரங்களை பார்ப்போம். இஷாரா செவ்வந்தியினுடைய உண்மையான முழு பேர், அதாவது பாஸ்போர்ட்ல இருக்கக்கூடிய உண்மையான முழு பேர் வந்து இஷாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகே என்று சொல்லி நடுவில் ஒரு வீரசிங்கம் இருக்குது. அவாக்கு வந்து 26 வயசு. அடுத்தது வந்து ஜீவதாசன் கனகராசா. ஜீவதாசன் கனகராசா நினைக்கிறேன் அவர் தான் சுரேஷ் என்று சொல்ற போல இருக்கு. அவருக்கு வந்து 33 வயசு. அடுத்தது வந்து தக்ஷி என்று சொல்லப்படுற அந்த சாவச்சேரியை சேர்ந்த பெண் இருக்கிறாதானே, அவாவினுடைய முழு பேர் வந்து தக்ஷி நந்தகுமார். தக்ஷி நந்தகுமார் அவாக்கு வந்து 23 வயசு. எனவே இந்த காணொலியை சாவச்சேரியில இருந்து பார்க்குறாக்களும் கூட ஊர்ல விசாரிச்சு பாருங்க, யார் தக்ஷி நந்தகுமார் என்று சொல்லி சிலவுல தெரிய வேண்டி வரும். அடுத்தது வந்து இன்னும் ஒருவருடைய பேர் வந்து கெனடி பஸ்தியாம்பிள்ளை. அவரை தான் ஜே.கே. பாய் என்று சொல்றது. கெனடி பஸ்தியாம்பிள்ளை அவர் தான் இவர்களை கூட்டிக் கொண்டு போன அந்த ஏஜென்சி. அதை விட இன்னும் 2 பேர் வந்து அவர்கள் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக KehelbaddaraPadmeக்கு வந்து மிக நெருக்கமானவர்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. மற்ற 2 பேரும் அவர்கள் 2 பேருக்குமே வந்து இவர்களோட ஒப்படைக்குள்ள வந்து வயசு கொஞ்சம் கூட. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவருடைய பேர் வந்து தினேஷ் ஷியமந்த டி சில்வா கலுத்தார. தினேஷ் ஷியமந்த டி சில்வா கலுத்தார, அவருக்கு வந்து 49 வயசு. மற்றவருக்கு பேர் வந்து தினேஷ் நிஷாந்த குமார விக்ரம ஆராய்ச்சிகே, அவருக்கு வந்து 43 வயசு. இந்த 6 பேரும் தான் கைது செய்யப்பட்டு இப்பொழுது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை சொன்னா, இவர்கள் நேபாளத்துல வந்து எந்த விதமான ஒரு குற்றமும் செய்யல. நேபாளத்துல போய் தங்கி இருந்தது மட்டும்தான் இவர்கள் செய்த குற்றமே தவிர நேபாளத்துல வந்து எந்த விதமான குற்றமும் செய்யல. அதனால அவர்கள் அங்கிருந்து விரைக்குள்ள அவர்கள் வந்து ஃபைன் கட்டி போட்டு தான் வந்திருக்கிறார்கள். அந்த ஓவர் ஸ்டே என்று சொல்லுவது தானே, அதாவது விசா முடிஞ்ச பிறகு அங்கே தங்கி இருக்கிறது, சட்டவிரோதமாக வந்து தங்கி இருக்கிறது, அதற்கான ஒரு குற்றப்பணத்தை கட்டி போட்டு வந்தார்களே தவிர மற்றபடி அவர்கள் மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை, நேபாளத்தில் எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. எனவே அவர்கள்ட்ட வந்து காசுக்கு பஞ்சம் இருக்காதானே, எனவே கண்ணை மூடிக்கொண்டு கட்டிட்டு வந்திருப்பார் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேபாள அதிகாரிகளால இவர்களுக்கு வந்து ஒரு வருட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரும் ஒரு வருஷத்துக்கு நேபாள் பக்கம் வரவே கூடாது சொல்லி. எனவே இவர்கள் இனி எந்த ஜென்மத்திலையும் நேபாள் பக்கம் போகவே முடியாது, அது வேற பிரச்சனை. இருந்தாலும் அந்த உத்தியோகபூர்வமாக ஒரு வருடம் தடை விதித்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, இவர்கள் வந்து எப்படி கைது செய்யப்பட்டார்கள், அதற்கான பிளான் வந்து எப்படி போடப்பட்டன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப KehelbaddaraPadme வந்து கைது செய்யப்பட்ட உடனே வந்து அவர் சொல்லியிருப்பார், செவ்வந்தி வந்து நேபாளத்துல தான் இருக்கிறான்னு சொல்லி. என்று சொன்னா அவருக்கு தானே தெரியும் எங்க இருக்கிறான்னு சொல்லி. அப்ப உடனடியாக நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டு இருக்குத்தானே, காத்மண்டில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் இருக்குத்தானே, ஸ்ரீலங்கன் எம்பசி, ஸ்ரீலங்கன் எம்பசி வந்து உடனடியாக நேபாள போலீஸுக்கு அறிவிக்குது, இந்த மாதிரி உங்களோட நாட்டில் வந்து இந்தந்த பேர் வழி உள்ள ஆட்கள் வந்து இருக்கணுமாம், எனவே உடனடியாக களத்தில் இறங்க சொல்லி எம்பசி மூலமாக ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்படுது. இதுக்கு பிறகு உடனடியாக என்ன நடக்குன்னு சொன்னா, நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டு இருக்குத்தானே, காத்மண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா நக்சல் என்று சொல்லி ஒரு சின்ன பகுதி ஒன்று இருக்குது. அந்த நக்சல் என்ற பகுதியில தான் வந்து நேபாள போலீசினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, தலைமைச் செயலகம் இருக்குது. அந்த தலைமைச் செயலகத்தில் வந்து உடனடியாக இன்டர்போல் போலீஸோட சேர்ந்து நேபாள போலீஸும் சேர்ந்து ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணப்படுது, ஒரு குழு ஒன்று அமைக்கப்படுது. அந்த குழு வந்து உடனடியாக பல இடங்கள்ல தீவிரமான தேடுதல் வேட்டை, கண்காணிப்பு, தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்கிறது, யாராவது சிங்களத்தில் கதைச்சா அதை ஒட்டு கேட்கிறது, இந்த மாதிரியான சகல விதமான கண்காணிப்பு வேலைகளிலும் இறங்குகிறார்கள். அந்த நக்சல் என்று சொல்லப்படுற ஹெட் குவார்ட்டர்ஸிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த குழுவினர் அவர்களுடைய தீவிரமான தேடுதல் வேட்டை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கத்தக்கனையாக அவர்கள் அவ்வப்போது ஸ்ரீலங்கா அதிகாரிகளுக்கு வந்து, இலங்கையில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து தகவல்களை பரிமாறிக்கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படியான தேடுதல் வேட்டையில நேபாள போலீஸ் ஈடுபட்டிருக்கும் போது காத்மண்டுல வந்து தமல் என்று சொல்லி இன்னும் ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அந்த தமல் என்ற பகுதியில வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல வந்து சந்தேகத்துக்கிடமான ஒரு நபர், பார்த்தா ஸ்ரீலங்கன் மாதிரி இருக்கிறார், அவர் வந்து அங்க தங்கி இருக்கிறார் என்று சொல்லி ஹோட்டலிருந்து ஏதோ தகவல் போயிருக்கும் போல இருக்கு. திடீரென்று நேபாள போலீஸ் வந்து அந்த ஹோட்டலை வந்து சுற்றி வளைச்சு, அந்த தமல் என்று சொல்லப்படுற பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டலை சுற்றி வளைச்சு உள்ளுக்க போய் செக் பண்ணி பார்த்தா அங்கதான் இருக்கிற ஜே கே பாய், ஜே கே பாய் தான் இவர்களுடைய ஏஜென்சி. அவரை வந்து முதல் முறையாக கைது செய்யினம் நேபாள போலீஸ். அவரை பிடிச்சி வச்சு விசாரிக்கும் போது அவர் தான் சொன்னவர், இன்னிடத்துல வந்து செவ்வந்தி இருக்கிறா, இன்னிடத்துல வந்து தக்ஷி இருக்கிறான்னு சொல்லி எல்லா விவரங்களையும் சொன்ன உடனே, அப்ப செவ்வந்தி வந்து எங்க இருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, செவ்வந்தி வந்து காத்மண்டுல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு ஒரு ரூமை மட்டும் வாடகைக்கு எடுத்து இருந்திருக்கிறா. அதாவது வந்து முழு வீட்டையும் வந்து வாடகைக்கு எடுக்கையில ஒரு ரூமை மட்டும் வாடகைக்கு எடுத்து இருந்திருக்கிறா. அப்ப வீட்டு லேண்ட்லோட் இருப்பார் தானே, வீட்டு உரிமையாளர், அவர் கேட்டுக்கார், நீ எங்கிருந்து வந்துக்கிற, யார் உனக்கு என்ன அடையாளம் என்று சொல்லி. அப்ப அவ சொல்லிக்கிறா, நான் வந்து இந்தியன், இந்தியாவிலிருந்து வந்துக்கிறேன், இந்தியாவினுடைய பெங்களூர் நகரத்திலிருந்து வந்துக்கிறேன்னு சொல்லி அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் ஏதோ காட்டிப்பா போலக்கு. அப்ப வீட்டுக்காரரும் அதை பார்த்துட்டு வாடகைக்கு கொடுத்துருக்கிறார். பிறகு வீட்டுக்காரரை பிடிச்சி வச்சு விசாரிச்சா அவர் சொல்லியிருக்கார், செவ்வந்தி என்ற அந்த பெண் வந்து வீட்டை விட்டு பெருசா வெளியில வாரதே இல்லை, எப்ப பார்த்தாலும் ரூமுக்குள்ள பூட்டி போட்டு ரூமுக்குள்ளேயே இருப்பான்னு சொல்லி அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் ரூம்ல பூட்டி போட்டிருந்து யூடியூப்ல பார்க்குறவா போலக்கு, தன்னை பற்றி என்ன கதைக்கிறாங்க, என்ன செய்தி சொல்றாங்க, ஸ்ரீலங்கால என்ன நிலவரம் என்று சொல்லி அப்படியான வீடியோக்கெல்லாம் பார்த்தாவோ தெரியல, எந்த நேரமும் ரூமுக்குள்ள பூட்டி போட்டிருப்பாவாம் என்று சொல்லி அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து போலீஸுக்கு சொல்லியிருக்கின்றார். அப்ப உடனடியாக வந்து செவ்வந்தியை வந்து சுற்றி வளைக்கின்றார்கள். அதுக்கு பிறகு உடனடியாக இன்னும் ஒரு இடத்துல வந்து தக்ஷி கைது செய்யப்படுறா. தக்ஷி நந்தகுமாரும் ஜீவதாசன் கனகராசா இவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்கியிருந்த இடம் வந்து மித்ரா பார்க் என்று சொல்லப்படுற இடம். அதுவும் அந்த காத்மண்டுக்குள்ள தான் மித்ரா பார்க் என்று சொல்லப்படுற இடத்துல வந்து தங்கியிருந்திருக்கணும். உடனடியாக அவர்களும் கைது செய்யப்படுறார்கள். அதுக்கு பிறகு ஏனைய ரெண்டு பேரும் வந்து கைது செய்யப்படுகின்றார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6 பேர்ல வந்து ஜீவதாசனும் தக்ஷியும் வந்து விமானம் மூலமாக நேபாளுக்கு வந்ததாக சொல்லப்படுகின்றது. மற்ற 4 பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தி உட்பட மற்ற 4 பேருமே வந்து இந்தியாவிலிருந்து தரை மார்க்கமாக நேபாளுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையில வந்து ஓப்பன் பார்டர், சும்மா போகலாம் வரலாம். இதால வந்து நிறைய தீவிரவாதிகள், நிறைய குற்றவாளிகள் வந்து இந்தியாவிலிருந்து நேபாளுக்கு போறதும் நேபாளத்திலிருந்து இந்தியாவுக்கு வர்றதும் வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் தானாம். ஆனா இலங்கையை சேர்ந்த இந்த மாதிரியான குற்றவாளிகள், பாதாள உலக குழுக்கள் வந்து நேபாளுக்கு வாரது, அங்க வந்து மறைஞ்சிருக்கிறது வந்து மிகவும் அரிதான ஒரு செயல் என்று சொல்லி நேபாள் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த சம்பிரதாயத்தை இவர்கள் தான் ஆரம்பிச்சு வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த 4 பேரும் வந்து தரை மார்க்கமாக இந்தியாவிலிருந்து நேபாளுக்கு வந்திருக்கிறார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பெலாஹியா என்று சொல்லி ஒரு செக் பாயிண்ட் இருக்காம், ஒரு போர்டர் உண்டு பெலாஹியான்னு சொல்லி. அந்த பெலாஹியா செக் பாயிண்ட்டுக்குள்ளால தான் போயிருக்கிறார்கள் நேபாளத்துக்குள்ள. இப்ப அந்த 6 பேருமே வந்து கைது செய்யப்பட்டு வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். இனி ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து தனித்தனியே விசாரணைகள் இடம்பெறும். சரி, இந்த காணொலியினுடைய ஆரம்பத்தில் சொன்னான் செவ்வந்திக்கும் இந்த ஜேகே பாய்க்கும் வந்து என்ன உறவு, என்ன தொடர்பு என்று சொல்லி. இவர்கள் ரெண்டு பேரும் நேற்று விமானத்தால் இறக்கப்பட்டு பஸ்ஸில் கூட்டிக் கொண்டு வரையக்குள்ள என்ன கதைச்சிருக்கிறேன்னு தெரியுமா? செவ்வந்தி வந்து அவருக்கு வந்து I love you சொல்லியிருக்கிறார். நான் இவரை வந்து லவ் பண்றேன்னு சொல்லி I love you சொல்லியிருக்கிறார் போலீஸுக்கு முன்னால. அதுபோக அவர்கள் ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டு வந்த விதத்தை பார்க்கக்குள்ள செவ்வந்தி வெக்கப்பட்டு கதைச்சதும் சிரிச்சு சிரிச்சு கதைச்சதும், எனவே அவாவே அதுல வச்சு அந்த பஸ்ஸுக்குள்ள வச்சு எல்லாரும் பார்க்கத்தக்கனியாக I love you என்று சொல்லியிருக்கிறார். சில வேளை இனிமேல் ரெண்டு பேரும் பார்க்க முடியாது தானே, தனித்தனி தானே விசாரிக்கப்படுவார்கள். இனி பார்ப்போமோ சந்திப்போமோ தெரியாதானே. எனவே கடைசியா இருக்கா சொல்லுவோம் போட்டு அப்படி சொன்னா இன்னும் தெரியல. இந்த மாதிரி ஒரு உரையாடல் அவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நடந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலதிக தகவல்களுக்காக காத்திருப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.